அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த குயிலுக்கு ஒரு கதையே இருக்குது. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இது எதுக்கு அக்கோ அக்கோன்னு கூப்பிடுதுன்னு சொன்னால், பனையேறி வந்து இதோட அக்காவை வந்து கொன்று சாப்பிட்ருவான். அதனால் பனையேறி வரும்போது இது வந்து அக்கோ அக்கோன்னு கூப்பிட்டுட்டே இருக்கும்னு சொல்லி எங்களுக்கு கதையெல்லாம் விட்ருக்காங்க. அப்புறம் தான் தெரியும் இது குயிலுங்கிறது. இந்த மாதிரி உங்களுக்கும் கதை விட்ருக்காங்களா? இப்போ காஃபிலாம் குடிச்சிட்டு இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால மட்டனாக தான் இருக்கும் எல்லார் வீட்லேயும். இன்றைக்கி நான் பூரி உருளைக்கிழங்கு வச்சுட்டு மட்டன் கிரேவியும் நெய்ச்சோறும் ஆக்க போகிறேன். இப்போ குக்கரில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்புறமா பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சே ரொம்ப பேர் வந்து பொட்டேட்டோவை வந்து வேக வச்சு சேர்ப்பாங்க. நான் வந்து பொட்டேட்டோவை அப்படி கட் பண்ணி இதிலே வேக வச்சுருவேன். இதுக்கு வந்து மிளகாவும் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்குவேன். வெறும் கீயும் கொத்தமல்லி இலை, புதினா இலை, ரம்ப இலை இதெல்லாம் போட்டு நெய்ச்சோறு ஆக்கியிருக்கேன். தேங்காய் பால் ஊற்றலை. அப்புறமா கத்திரிக்காய் மாங்காய் போட்டு பச்சடி வச்சிடலான்ட்டு அது வச்சிட்ருக்கேன். மாங்காவும் சரியான பெரிய மாங்காய் தான். அதனால் இந்த மாங்காவை கட் பண்ணி அதில் கொஞ்சமாக கத்திரிக்காய்க்கு சேர்த்துக்கிட்டேன். கத்திரிக்காயும் இப்போ ரெடி ஆகிடுச்சு. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வலிச்சு வச்சிடலாம். சமைச்சிட்டு ஒரு கிளாஸ் பாத்திரத்தில் போட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். அதை வாஷ் பண்ணுறதுக்கு போட்டுருவேன். இப்போ மாங்காயை பார்த்த உடனே சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அந்த அளவு ஒரு சின்ன பீஸ் எடுத்து வாயில் வச்சு பார்த்தா அந்த அளவுக்கு புளிக்கலை. அதனால் ஒரு சின்ன துண்டு சாப்பிட்லாம், ஏற்கனவே கோல்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக உப்பும் மிளகாத்தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாங்காவை சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம உப்பு மசாலா போட்டு மாங்காய் சாப்பிட்டு. சரி பூரிக்கும் தட்டிடலான்னு சொல்லிட்டு பூரிக்கு மாவு பிசைஞ்சு நைட்டே வச்சுருந்தேன். இப்போ தான் மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி மட்டனையும் வாஷ் பண்ணி அதையும் ஆக்கிடலான்னு சொல்லிட்டு மட்டன் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் பெரிய பெரிய பீஸாக போட்டிருந்தான். நிறைய கொழுப்பாகவும் இருந்துச்சு. அதனால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இங்கே உள்ள மட்டன் வந்து குக்கரில் போட வேண்டிய தேவையில்லை. சும்மா சட் சட்டிலே போட்டான்னைக்கு சீக்கிரம் குக் ஆயிரும். அவ்வளோ சாஃப்டாக தான் இருக்கும். ரொம்பலாம் ஹார்டாலாம் இருக்காது. மட்டன் குழம்புக்கு வாழைக்காய் போட்டுடலான்ட்டு வாழைக்காய் வெட்டிகிட்டு இருக்கு. இப்போ வாழைக்காயும் போட்டாச்சு. நம்மளோட மட்டன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. என்னோடய ரொட்டீன் இப்படி தான் போச்சு. இன்னொரு நல்ல இன்ட்ரெஸ்டான விலாகோடைய ரெசிபியோடைய நான் உங்களை சந்தி.